ஓம் அகத்தீசாய நம. GNANA SAKTHI ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று என்ன தலைப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்கா, Annamalai University அலப்பறைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்குறோம். இது கிண்டல் அடிக்கும் பதிவு கிடையாது. நம்ம வந்து எம்ஏ அஸ்ட்ராலஜி அங்கே டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படித்தோம். ஃபஸ்ட் இயர்து ஓகே, நமக்கு மார்க் ஷீட் வந்துடுச்சு, ரிசல்ட் ஒழுங்காக வந்த பிறகு செகண்ட் இயரில் ரிசல்ட்டு வந்துடுச்சு. மார்க் ஷீட் வந்து 1 இயராக நமக்கு அனுப்பாதையே இருந்தாங்க. கால் பண்ணி கேட்டோம்னாலும் ரெஸ்பான்ஸ் இல்லை, மெயிலுக்கு அனுப்பிச்சோம்னாக்கா ரெஸ்பான்ஸே இல்லை, அதுக்கு ரிப்ளையே கொடுக்கறது கிடையாது. இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, அந்த ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டர் இருக்கிறார் இல்லையா, அவர்கிட்ட நம்ம கால் பண்ணி கேட்டாக்கா, சார் நீங்கள் யூனிவர்சிட்டியில் கேளுங்க சார் அப்படின்னாரு. என்ன சார், நீங்கள் தானே சார் கிளாஸ் அதெல்லாம் கண்டக்ட் பண்ணுறீங்க, எங்களுக்கு வந்து டைம் டேபிள் அனுப்புகிறீங்க, பர்சனலாக மெயிலை எல்லாமே குரூப்பில் சேர்த்து வச்சுட்டு நீங்கள் தான் வந்து கண்டக்ட் பண்ணீங்க, எல்லாமே இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் ஷேர் பண்ணீங்க, இது மட்டும் என்ன சார் கொஞ்சம் சொல்லுங்களாம் சார் கேட்டு. இது எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை சார், கிளாஸ் எடுக்கிறது மட்டும்தான் என்னுடைய வேலை, நீங்கள் அவங்கள கேளுங்க, இல்லாட்டி யூனிவர்சிட்டிக்கு நேரடியாக போயிட்டு வாங்க. நம்ம இருக்கிறது வேலூர் டிஸ்ட்ரிக்கு, அது இருக்கிறது சிதம்பரத்தில். எவ்வளோ டைம் ஆகும்? குறைஞ்சது 7 மணி நேரம் ஆகும். இவ்வளோ டைமு நம்ம ட்ராவல் பண்ணி அங்கே போகிறதுக்கே அப்போ வந்து மதியானத்துக்கு மேலே ஆகிடும். காலையில் வெடிகாலம் கிளம்புனா கூட மறுபடியும் வரணும், நைட்டு அன்டைமில் வந்து சேருவோம். அதனால் நம்ம பார்த்தோம், சரின்னு சொல்லிட்டு ஒரு புகார் கடிதம் நம்ம கொடுத்தோம். எப்போ அப்படின்னாக்கா 3 ஜனவரி 2022, 21லேயே நமக்கு முடிஞ்சு போச்சு, எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட்டே வந்துச்சு. ஆனால் 22 வரைக்கும் நமக்கு அவங்க கொடுக்கவே இல்லை. கால் பண்ணால் ரெஸ்பான்ஸ் இல்லை. எந்த நம்பர்னால் எடுத்தாக்கா இது இந்த டிபார்ட்மெண்ட்டில் அஸ்ட்ராலஜி டிபார்ட்மெண்ட்டில் யாருன்னா கேளுங்க, இல்லை ஹெச்ஓடிக்கு கேளுங்க அப்படின்னு நம்பர் கொடுக்குறாங்களே கண்டி யாரும் அதை ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கிற மாதிரியே தெரில. அப்போது நம்ம இதை போட்டுட்டோம். ஓம் அகத்தீசாய நம ரெஸ்பெக்டட் சார் மேடம், சிஎம் செல்லில் நம்ம பெட்டிஷன் போட்டோம். நான் S Vijayakumar MA astrology degree கோர்ஸை Annamalai University யில் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் மோடில் பயில்கிறேன். கோர்ஸ் முடிந்து சுமார் ஒரு வருடம் ஆகின்றது. முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு மதிப்பெண் சான்றிதழ் மற்றும் ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டை மட்டும் எனக்கு ரிஜிஸ்டர் போஸ்டில் அனுப்பி வைத்தார்கள். அந்த அனைத்து சான்றிதழ்களும் கிடைத்துவிட்டது. ஆனால் MA astrology passed out batch degree certificate இன்னும் எனக்கு யூனிவர்சிட்டியிலிருந்து கிடைக்கவில்லை. ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டர் மிஸ்டர் பாலசுப்ரமணியம் அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டதற்கு டிசம்பர் மாதம் 2021 அனுப்புவார்கள் என்று கூறினார். ஆனால் இன்றளவும் மதிப்பெண் சான்றிதழ் எனக்கு கிடைக்கும்படி எந்த உரிய நடவடிக்கை யூனிவர்சிட்டியும் ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டரும் எடுக்கவில்லை. இது சம்பந்தமாக யூனிவர்சிட்டிக்கு மெயில் அனுப்பியும் மெயில் ஐடி போட்டுட்டு ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டர் பாலசுப்ரமணியம் அவர்கள் செல் நம்பர் 2 நம்பர் இருந்துச்சு, அதையும் போட்டாச்சு. அவர்களிடம் பேசியும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த கொரோனா பேரிடர் காலமதியில் வேலூர் மாவட்டத்தில் இருந்து சிதம்பரம் வரை நான் செல்லுவதற்கு கடினமான சூழல் உள்ளதாலும் பொருளாதார ரீதியாக மிகுந்த சிக்கலில் இருப்பதாலும் நேரடியாக யூனிவர்சிட்டி செல்கின்ற நிலை இப்பொழுது இல்லை. ஆகவே கீழ்கண்ட முகவரிக்கு என்னுடைய எம்ஏ அஸ்ட்ராலஜி டிகிரி சர்டிஃபிகேட்டை அனுப்பி வைக்க உரிய நடவடிக்கை எடுக்கும்படி தங்களை தாழ்மையுடன் வேண்டி பணிந்து கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு நம்ம இதை போட்ட பிறகு நம்மளுடைய பேர், ரிஜிஸ்டர் நம்பரு, கோர்ஸ் என்னவோ, என்னுடைய அட்ரஸ் இதை போட்டு அமுச்சிட்ட பிறகு யூனிவர்சிட்டியிலேருந்து ரெஸ்பான்ஸ் வருதுங்க. நாங்கள் இது மாதிரி கட்டாயம் அமுச்சு வச்சுட்டு ரிப்ளை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் வந்துச்சு. அந்த லெட்டருக்கு பின்னாடி என்ன பண்ணிச்சு, டிகிரி சர்டிஃபிகேட்டும் வீடு தேடி வந்துச்சு. முதல்ல first year mark sheet, second year mark sheet, provision certificate எல்லாம் அனுப்பிச்சவங்க டிகிரி சர்டிஃபிகேட் மட்டும் ஒரு சில பேருக்கு அமுச்சு வச்சுட்டு நம்மளை எந்த ஒரு சிலது அதை மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா அதை அனுப்பாத அவங்க பாட்டுக்கு வந்து வாங்கிக்கிட்டோமே. ஃப்ரெண்ட்ஸு சில பேர் கேட்டாக்கா பாவம் அவங்க போயிட்டு அங்கே யூனிவர்சிட்டியில் போய் எக்ஸாம் செல்லில் கேட்டு சிஇஓ கிட்ட போய் சிஇஓ ஆஃபீஸில் போய் கேட்டு அங்கே சைன் போட்டு வாங்கியிருக்கிறாங்க. நம்மளையும் அது மாதிரி வர சொல்கிறாங்க. டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் தான், நீங்கள் கொரியரில் தானே அனுப்புகிறீங்க, ஸ்பீட் போஸ்ட்டோ இல்லை ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் தானே அனுப்புகிறீங்க. இப்போ அது மாதிரி அனுப்பி வைக்கிறதுக்கு என்ன, எதனா கேள்வி கேட்டாக்கா பதில் கிடையாது, நாம் கேட்டால் பதில் இல்லை, சிஎம்செல்லேருந்து கேட்டாக்கா பதில் இருக்குது, வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அப்புறம் ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மேலே university and college related complaints அப்படின்னு போட்டுட்டு நம்ம கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ண பிறகு ரெஸ்பான்ஸும் வந்துச்சு, டிகிரி சர்டிஃபிகேட்டும் வீடை தேடி வந்துச்சு. அதனால் உங்களுக்கு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸு எங்கேயாவது எஜுகேஷன் இன்ஸ்டியூட்லேயோ அல்லது யூனிவர்சிட்டிலேயோ கிடைக்கல அப்படின்னாக்கா இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்கள். போலீஸ் ஸ்டேஷனில் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இருந்தாலும் இது ப்ராப்பராக நம்ம வீட்டில் அமைதியாக இருந்தோம்னா கூட ஒரு 1 மந்த்துக்குள்ளே இதுக்கு உண்டான ஆக்ஷன்ஸ் ரிப்ளை வந்து நமக்கு கிடைச்சே தீரும். அதனால் Annamalai University அலப்பறைகளுக்கு ஒரு தீர்வு கண்டது நம்ம எப்படின்ட்டு இதில் போட்டிருக்கோம் ஆதாரங்களோட. மேலும் சமூக விழிப்புணர்வு பதிவு நிறைய பார்ப்போம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.